புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல neram nalla neram நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு neram nalla neram நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு jothidam ஜாதகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு பதிலளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் நங்கநல்லூர் Dr.பஞ்சநாதன் அவர்கள். அவரை வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம் நேயர்களே. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதயே வரவரத சர்வஜனமே வசமானாய ஸ்வாகாகா. உலகெங்கும் வாழும் புதுயுகம் தொலைக்காட்சி அன்பர்களே, என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கக்கூடிய எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் உங்கள் ஜாதக ரீதியாக பரிகாரம் பெற்று பூரண நிம்மதி பெறலாம். அதற்கு வழிகாட்டுவதற்காக வந்திருக்கிறேன் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
ஸோ ஒவ்வொரு வாரமும் எங்களுக்கு ஜாதகம் மட்டும் இல்லை, பொதுப்படையான ஆன்மீகம் சார்ந்த நிறைய சந்தேகங்களுக்கு நல்ல அழகான விளக்கங்களை கொடுத்துட்டு வரீங்க. அதை நிறைய நேர்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ கமெண்ட் செக்ஷன்லையும் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து நான் என்ன கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னா, பொதுப்படையாக எல்லாருக்குமே ஒரு கனவு வீடு அப்படிங்கிறது இருக்கும் சார். எல்லாருக்குமே ஒரு சின்னதாக வீடு கட்டணும் அப்படின்ற ஒரு ஆசை, கனவு இருக்கும். ஆனால் அது நிறைவேறலை. காலம் பூரா நான் வந்து இந்த வாடகை வீட்டிலேயே தான் இருந்துடணுமா, ஏன்னா இந்த வாடகை கொடுத்தே எங்களால் முடியல, இன்னும் கொஞ்சம் காசு போட்டிருந்தா என்னால் சொந்த வீடே கட்டியிருக்கலாமே அப்படின்ற ஒரு ஆதங்கம் நிறைய பேருக்கு இருக்கு. இது வந்து நம்ம ஜாதகத்துல இதுக்கான வழி இருக்கா? யாருக்கு வந்து சொந்த வீடு யோகம் இருக்கும் சார்?
அதாவது நம்முடைய ஜாதகத்தில் பூமிகாரகன் சொல்லக்கூடிய செவ்வாய், அவர் தான் அந்த வீடு வாங்கிறதுக்கெல்லாம் பொறுப்பு. அந்த செவ்வாய் நல்ல முறையில் இருந்தார்னா அழகான வீடு அமையுது. அப்படி சொந்த வீடு சொந்த இடம் வாங்கணும் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் ஜாதகத்தை தெளிவாக காட்டும். ஒருத்தர் ஃப்ளாட் வாங்குவாரா, அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வாங்குவாரா, இல்லை தனி மனை வாங்குவாரா, இது எல்லாமே தெரியும். நம்முடைய ஜாதகத்தை வில்லா வாங்குவாரா, எல்லாமே பார்த்து சொல்கிறோம். அப்போது ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்குது அப்படின்னு அவங்க வீடு வாங்கிடுறாங்க. இல்லாதவங்க என்ன சார் பண்ணுறது? அதுதான் அவங்களுடைய கேள்வி. கனவு இல்லம் அது. அப்போது நல்லபடியாக அவங்களுக்கு அமையணும், வீடு அமையணும் அப்படின்னா ஜாதகத்தில் ஒரு செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்குது, இல்லை செவ்வாய் நீச்சமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொந்த வீடு கட்டியிருப்பாங்க. சில பேர் அதில் வாழக்கூட முடியாது, அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி சூழ்நிலைகளெல்லாம் மாறணும், எனக்கு வந்து நல்ல சொந்த வீடு அமையணும் அப்படின்னு நினைக்கிறவங்கம்மா இதற்கு அவங்க வழிபட வேண்டிய தெய்வம் வாராகி அம்மன்.
ம்.
இந்த வாராகி அம்மனை செவ்வாய்க்கிழமை போய் அரளிப்பூவினால் அர்ச்சனை பண்ணணும். அரளிப்பூவினால் அர்ச்சனை பண்ணி அப்படி போகும்போது இன்னொரு பூ நீங்கள் மறிக்கொழுந்து வாங்கிட்டு போகணும். வாங்கி வாராகியுடைய பாதங்கள் அதை வச்சுட்டு அவளுக்கு அரளிப்பூ மாலை போடுறதோ அரளிப்பூவினால் அர்ச்சனை பண்ணுறதோ இப்படி நீங்கள் செவ்வாய்க்கிழமைகளை செய்துக்கிட்டு, நான் வாடகை வீட்டில் குடியிருக்கேன் தாயே, எனக்கு சொந்த வீடு அமையணும், எங்களுடைய குடும்ப நிலைமை இப்படி இருக்குது, ஒரு நல்ல வீடு அமையணும் வழிகாட்டுமான்னு நீங்கள் வாராகியை வழிபடுகிற போது நல்ல வீடு அமையுமா. என்ன தடை இருந்தாலும் தடையை நீக்கிக்கிட்டு அந்த வாராகி உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவா. ஆகவே வாராகி வழிபாடு செய்யுங்க, வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு மாற முடியும்.
சிறப்பு சார். தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் சார், உங்க பேரு?
மேடம் என் பேர் ஹரிகரன் மேடம், திருச்செங்கோட்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
ஓகே, சரி சார், யாருக்கா கேக்குறீங்க?
எனக்காக தான் மேடம்.
உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் சொல்லுங்க.
22/12/88 மேடம்.
22?
12/88 மேடம்.
22/12/88. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க சார்.
ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம் மேடம், கும்பலக்னம்.
ஓகே, உங்களுடைய கேள்வி என்ன சார்?
மேடம் எனக்கு பித்ரு சாபம் இருக்குன்றாங்க ஒரு கேள்வி மேடம்.
ம்.
ரெண்டாவது உடல்நலம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு மேடம். ரொம்ப உடல்நலம் கொஞ்சம் சரியில்லை மேடம். அதான் சார்கிட்ட கேட்கலான்னு.
ஓகே,
நண்பரே வணக்கம்.
வணக்கம் ஐயா. வணக்கம்.
எனக்கு நீங்கள் பிறந்த நேரம் சொல்லணும்.
11:20 AM ஐயா.
11:20. சரிங்க ஐயா, AM.
AM ஐயா.
அதாவது வியாழக்கிழமை மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க பாருங்க, இது பெரிய யோகம்.
ஆமாங்க ஐயா.
இதுக்கு பேர் குருமங்கள யோகம்னு பேர். அருமையான யோகத்தில் பிறந்திருக்கீங்க. வாழ்க்கையில் ஒரு சோதனை வருது வச்சுக்கிடுங்களேன், ஐ சோதனை தான் வாழ்க்கையாக போச்சுன்னு நினைக்கக்கூடாது. சில நேரம் சோதனை வரும், சில நேரம் சாதனை பண்ணுவோம், மாறி மாறி தானேயா வாழ்க்கை. இப்போ பாருங்க, குருமங்கள யோகம் இருக்குன்னா நீங்கள் கெட்டியாக சாமியை பிடிச்சுக்கிடணும். அப்போ என்ன பண்ணணும்னா, திருச்செந்தூர் முருகன் தான் இந்த குருமங்கள யோகத்துக்கு. அவரை வந்து நீங்கள் வியாழக்கிழமைகளை கும்பிட ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன தடை இருந்தாலும் விலகும். இப்போ பாருங்க, உங்கள் ஜாதகத்தில் என்ன ஆகுது, நீங்கள் வந்து கும்ப லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, ராகு பகவான் லக்கணத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த சூரியனுடைய அமைப்பு பாருங்க, சூரியன் சனி சேர்க்கை, பித்ருதோஷம் கொஞ்சம் கடுமையாக தான் இருக்குது, அதெல்லாம் சந்தேகம் இல்லை. அதுக்காக பயந்து கிடணுமா? தேவையில்லை. நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, இது வந்து வயதானவர்கள் இருக்காங்க பாருங்க, வயதானவர்கள், ஏழைகள், பிள்ளைகளால் கைவிடப்பட்டவர்கள், அவங்களுக்கெல்லாம் ஒரு ஆறுதலாக நீங்கள் இருக்கணும். முடிந்த உதவிகள் செய்யலாம். உங்களால் பணமாக முடிந்தாலோ உணவாக முடிந்தாலோ ஆறுதலாக ரெண்டு வார்த்தை பேச முடிந்தாலோ, எல்லாமே காசு பணம் கொடுத்து தான் உதவி செய்யணும்னு இல்லை. ஆதரவற்ற முதியவர்களுக்கு நீங்கள் அன்பாக பேசி உங்களால் ஆன உதவிகள் எங்கேயா போய் தேடுறதுன்னா, ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க, அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட செக்ஷனுக்கு போகணும்னு நினைக்கிறாங்க, நீங்கள் கூட்டிக்கிட்டு போகிறது, வெளியில் வழி தெரியாமல் இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டுறது, இப்படி எல்லாமே கூட நீங்கள் பண்ணலாம். நிறைய வழிமுறை இருக்குது. அப்படி செய்யும் போது பிரச்சனைகள் தீரும். துர்க்கை வழிபாடை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு வாங்க. சனிக்கிழமைகளில் மிகப்பெரிய உயர்வுகள் உங்களுக்கு வந்து சேரும். வாழ்த்துக்கள்.
நம்பிக்கையோட செய்யுங்க, நல்லதே நடக்கும். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
உங்க பேர் சொல்லுங்கம்மா, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
கலைமணி மேடம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆர்ப்பாக்கம் வில்லேஜ் மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேட்குறீங்க?
என் மகனுக்காக கேட்குறேன் மேடம்.
மகனோட பேர் சொல்லுங்க, அவங்களுடைய பிறந்த தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம் சொல்லுங்க.
நிர்மல்.
ம்.
28/11/89. விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம்.
28/11. அம்மா ஒரு நிமிஷம், பிறந்த வருடம் சொல்லுங்கம்மா.
89 மேடம்.
89. ஓகேம்மா. ம்.
28/11/89.
சரி, பிறந்த நேரம்?
காலை 7:29 மேடம்.
காலையில் 7:21. ஓகேம்மா. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், துலா லக்னம்.
ம். சரி, உங்களுடைய கேள்வி என்னம்மா மகனுக்காக?
அதான் என் மகன் வேலை, சரியான வேலை கிடைக்கல, சொந்த வீடு இல்லை, ரொம்ப கடன்லேயே ஓடிங்குது வாழ்க்கையே.
சரிம்மா, கவலைப்படாதீங்க, சார் உங்களுக்கான பதில் சொல்லுவாங்க.
அம்மா வணக்கம்மா.
சரிங்க மேடம். வணக்கம் சார், ரொம்ப நன்றிங்க சார், உங்களுடைய லைன் கிடைச்சிக்கா சார்.
ரொம்ப மகிழ்ச்சிமா, மகிழ்ச்சிமா. உங்களோட பேசுவது, அது அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வது ரொம்ப நல்லதுமா.
சார் ரொம்ப நாளாக எதிர்பார்த்தேன் சார்.
நல்லதே நடக்குமா, நிம்மதியாக இருங்கம்மா. இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்வது, வழிகாட்டுவது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குமா. அதாவது உங்கள் அன்பு மகனுடைய லக்கணத்தில் மட்டும் ஒரு சின்ன திருத்தம்மா. அவர் பிறந்திருக்கிறது விருச்சிக லக்கணம், சரிங்களா? விருச்சிக லக்கணம், அதில் விருச்சிக ராசி ரெண்டும் தான் அவருக்கு அப்படி சேர்ந்துருக்கு. அதாவது இவர் ஜாதகத்தில் என்ன கேட்டிங்கன்னா ஒரு மன அழுத்தத்தோடு இருக்கார், பல நேரங்களில் பிடிவாதமாக இருக்காருமா. இப்படித்தான் வேலை வேணும், இப்படித்தான் தொழில் அமையணும் அப்படிங்கிறதுல அவர் பிடிவாதமாக இருக்கிறதுனாலேயே அவருக்கு முன்னேற்றம் கம்மியாக இருக்குன்னு அவருடைய ஜாதகம் காட்டுது. இன்னொரு விஷயம் பாருங்க, கேது தசை நடந்துக்கிட்டு இருக்குமா. அப்போ என்ன பண்ணணும், இந்த கேது தசை நடக்குதுன்னா 2018லேருந்து 25 முடிய கேது தசை. அந்த 25 கழிந்த பிறகு இவருக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருமா. நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, மந்திராலய மகான் யாரு? ராகவேந்திரர், உங்களுக்கு தெரியும். அந்த ராகவேந்திரரை வியாழக்கிழமைகளில் போய் தரிசனம் பண்ண சொல்லுங்க. ராகவேந்திர மடங்கள்ல தீபாராதனை காட்டுவாங்க பாருங்க. அந்த தீபாராதனையை கண் குளிர காணணும். மனசால ராகவேந்திரர்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். அப்படி பிரார்த்தனை பண்ணும்போது இவருடைய சிக்கல்கள் விலகி ஒரு இனிமையான வாழ்க்கை அமைஞ்சிருமே. செய்து பாருங்க, சந்தோஷப்படுங்க.
நம்பிக்கையோட செய்யுங்கம்மா, நல்லதே நடக்கும். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
என் பேர் சாந்தி மேடம், சென்னையிலேருந்து கேட்குறேன்.
சரிம்மா, யாருக்கான கேள்வி இது?
என் தங்கச்சி பையனுக்காண்டி.
சரிம்மா, உங்களோட பேர் சொல்லுங்க, பிறந்த தேதி, மாதம், வருடம் ஒன்னொன்னா சொல்லுங்க.
ஜெய் ஹரீஷ்.
சரியா கேட்கலாமா? சொல்லுங்க.
ஜெய் ஹரீஷ்.
ஓகே, பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
3/2/1992.
3/2/92.
ஆமாங்க.
பிறந்த நேரம்மா?
பிறந்த நேரம் 10:30 PM.
ம், இரவு 10:30 மணிக்கு. ராசி, நட்சத்திரம், லக்னம் ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆமாங்க. மகர திருவோண நட்சத்திரம், கன்னியா லக்கணம்.
ம் ம் சரிம்மா, உங்களுடைய கேள்வி என்னம்மா?
அவனுக்கு திருமணம் எப்போ ஆகுங்க? பொண்ணே அமைய மாட்டேங்குது சரியா.
ஓகே, நிச்சயமா. ம்
அம்மா வணக்கம்மா.
வணக்கம் சார்.
உங்க அன்பு மகனுக்கு வேலை நல்லா அமைஞ்சிருக்காமா?
வேலை இப்போ பார்க்குறேன் சார்.
அவருக்கு இந்த வேலையிலையும் திருப்தியை காட்டலாமா இந்த ஜாதகத்தில்? இவரை பொறுத்த வரைக்கும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி லக்னத்தில் அவர் பிறக்கிறாரு, மகர ராசியில் பிறக்கிறாருமா.
ம்.
இவருக்கு புனர்பூன்னு ஒரு தோஷம் நிற்குது. நம்ம நிகழ்ச்சிகளை நம்ம நிறைய பேசியிருக்கோம் அதை பற்றி. பழைய நிகழ்ச்சிகளை எடுத்து போட்டு யூடியூப்பில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு தெரியும். இந்த புனர்பூ தோஷம் என்ன ஆயிருது, பலருக்கு கல்யாணத்தை ஆக விட மாட்டேங்குது. சரி ஆயிருச்சுன்னு பார்த்தா அதில் பல சிக்கல் வந்து நிற்குது. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்குது. இவருக்கு அந்த புனர்பூ தோஷம் தான் கடுமையான பாதிப்பு. அதில் இன்னொரு விஷயம் காட்டுது, வேலை இன்னும் ஒரு முன்னேற்றம் வேணும் அப்படின்னு ஒரு அமைப்பு இதில் இருக்குது. சொந்த வீடு அமைவதிலும் இவருக்கு தடை இருக்குது. அப்போ இவருக்கு பொண்ணு கொடுக்குறவங்க இவருக்கு சொந்த வீடு எதிர்பார்க்குறாங்க, இவருடைய ஜாதகப்படி இவருக்கு நல்ல வேலை வேணும் எதிர்பார்க்குறாங்க. இந்த ரெண்டு குறையும் ஜாதகம் இருக்குது அப்படின்னு பொண்ணு வீட்டுக்காரங்க நினைக்கிறாங்க. இது எப்படி திருப்தி பண்ணுறது அப்படின்னு பார்த்துக்கிடுங்க. அப்படி செய்யும் போதே திருமண விஷயம் நல்ல முறையில் கூடி வரும். என்ன செய்யலாம் இதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்திரலிங்கத்தை வழிபடணும். திருவண்ணாமலையை கிரிவலம் வரும்போது இந்திரலிங்கம் இருக்கும் பாருங்க, அந்த இந்திரலிங்கத்தை சென்று வழிபடணும். அப்படி தொடர்ச்சியாக இந்திரலிங்கத்தை இவர்கள் வழிபட்டு வருகிற போது இவருக்கு இருக்கக்கூடிய தடை நீங்கி நல்ல முறையில் திருமணம் கூடி வருமா, வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். வாழ்த்துக்கள்.
சார், இப்போ வந்து எல்லா அம்மாமார்களுக்குமே ஒரு கவலை என்னன்னா, குழந்தை பிறக்கும்போது நல்லத்தனமாக பிறக்கணும்னு நினைப்பாங்க, அதுக்கப்புறம் நல்லா தான் வளர்ப்பாங்க. ஆனால் அந்த ஸ்கூல் அப்படின்னு போகும்போது அந்த குழந்தைங்க நல்லா படிக்கணும், கவனச்சிதறல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு. நல்லா தான்ப்பா படிக்கிறாங்க என் பையன், எக்ஸாம் போகும்போது எல்லாத்தையும் மறந்துடுறான், இதை விட்டுட்டேன் அதை விட்டுட்டேன்னு சொல்கிறான், 90 மார்க்ஸ் அபவ் வரும் அப்படின்னு நினைக்கிறோம், ஆனால் 60-70லே வந்து நிற்கிறாரு. நல்லா தான் ஆன்சர் பண்ணாரு, நல்லா தான் எழுதினாரு, எல்லாம் எனக்கு எழுதி காமிச்சாரு, ஆனால் எக்ஸாம் டைமில் கோட்டை விட்டுறாரு. ஸோ இதுக்கு என்ன காரணம், என்ன பண்ணலாம் சார்?
இது நல்ல கேள்விமா. தேர்வு முடிவுகள் இப்போ வெளி வந்திருக்கு. அந்த பேரண்ட்ஸ் வந்து இப்போ அதை பற்றி பேசுகிறாங்க. பொதுவாகவே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு 3 வழிமுறைகளை கடைபிடிக்கணும். நீங்கள் வந்து நல்லா படிக்கிற பையன் ஒரு எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு போகிறாருன்னா அவர் நல்ல பரீட்சை எழுதிட்டு வரணும், நல்ல மதிப்பெண் வாங்கணும். ஏன் அவர் மார்க் வாங்க முடிய மாட்டேங்குது? அதை கொஞ்சம் நம்ம யோசிச்சோம்னா சரி பண்ணிடலாம். அப்போ இதுக்கு கிரகநிலைகள் எப்படி இருக்குன்னு நம்ம ஜாதகத்தில் பார்த்துக்கிடுறோம். ஒன்று, பொதுவாக புதன் கிரகம் தான் வந்து இந்த படிப்பிற்கு உரிய கிரகம். அது எப்படி அமைப்பு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். அது ஜோதிடத்தை கேட்டிங்கன்னா அந்த வழிமுறையை உங்களுக்கு பார்த்துக்கிட்டு எந்த திசையில் உட்கார்ந்து படித்தா நல்ல படிப்பு வரும்னு சொல்லிடுவாங்க. ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் வித்தியாசப்படும். பொதுவாக எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் வழிமுறை வந்து கிழக்கு திசை பார்த்து உங்கள் அன்பு பிள்ளைகளை படிக்க சொல்லணும். வீட்டில் படிக்கும்போது கிழக்கு திசை பார்த்து படிக்கணும். இது ஒரு முறையாக இருக்கணும். இரண்டாவது, வீடுகளில் துளசி மாடம் வைங்க. அந்த துளசியை வழிபடக்கூடிய ஒரு 2 நிமிஷம் அந்த பிள்ளைகள் நின்று துளசியை வழிபடக்கூடிய பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. இதுவும் ஞாபக ஆற்றல் நன்றாக வளரும். மூணாவது விஷயம், எக்ஸாமினேஷன் ஹாலுக்கு போகிறாங்க, பதட்டத்தில் இவங்க எழுதாமல் விட்டுறாங்க. நல்ல நாலேஜ் இருக்கு, மனசுல ஒரு பதட்டம், அதனால சரியா ஸ்கோர் பண்ண முடியல. தெரிஞ்ச கேள்விக்கு கூட சரியா ஆன்சர் பண்ண முடியாமல் போயிருது. நல்ல படித்த பாடத்தை கூட ஆன்சர் பண்ண முடியல. என்ன செய்யலாம் அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த ஒரு பழக்கம், தயிரில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து போகும்போது இந்த பிள்ளைகளை சாப்பிட சொல்லுங்க. எக்ஸாம் எழுத போகிறதுக்கு முன்னாலே வீட்டை விட்டு கிளம்பும் போது தயிரில் கொஞ்சம் சர்க்கரை கலந்து 2 ஸ்பூன் சாப்பிட்டுட்டு போக சொல்லுங்க. அவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மன இறுக்கங்கள் விலகும். நல்ல முறையில் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண் வாங்கிட்டு வருவாங்க. கூடவே உங்களுடைய ஜாதகத்தில், உங்கள் பையன் ஜாதகத்தில் எங்கே புதன் அமர்ந்திருக்கிறாருன்னு பார்த்து அதற்குரிய திசையை இவர்களை காட்டிட்டீங்கன்னா அதை பார்த்து படித்தாலும் நல்ல கல்வி அறிவு, நல்ல ஞாபக சக்தி, நல்ல மதிப்பெண் வாங்கக்கூடிய அமைப்பு அமைஞ்சிரும். வாழ்த்துக்கள்.
ஸோ குழந்தைங்களுக்கு நல்ல படிப்பு, நல்ல கவன சிதறல் இல்லாமல் படிக்கிறதுக்கு நல்லது ஒரு விஷயம் சொன்னீங்க. தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம், இது neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க. வணக்கம், neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வந்து ராம்குமார்.
ஓகே, யாருக்கா கேட்குறீங்க?
எங்கள் பையனுக்காக மேடம். பையன் பேர் ராம்குமார்.
ஆ சரிம்மா, அவருடைய பிறந்த தேதி
26/6/94.
26/6/94?
94 4:30 மாலை.
ம், மாலை 4:30. ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா சொல்லுங்கம்மா. அம்மா TV பார்த்து பேசாதீங்க, அவருடைய ராசி நட்சத்திரம் சொல்லுங்க. ஓகே, லைன் கட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் சார். ஆ
இந்த அன்பு சகோதரி தன்னுடைய மகன் ராம்குமாருக்காக இப்போ கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் ம்
ராம்குமாருடைய நட்சத்திரம் என்ன பார்த்தீங்கன்னா மகர ராசி, திருவோண நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கிறாரு. இவருடைய லக்னம் வந்து விருச்சிக லக்னமாக இருக்கு. அப்போ இவருடைய தடைகள் நீங்கணும். இப்போ என்ன இவங்களுடைய முக்கியமான எண்ணம் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து நம்மளுடைய அன்பு மகன் வாழ்க்கையில் பல நெருக்கடி இருக்கு, அவருக்கு திருமணம் கைகூடி வரணுமே, வாழ்க்கையில் நெருக்கடி இருக்கு அப்படின்னா நெருக்கடிகள் விலகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, திங்கட்கிழமை அன்று நயினார் கோயிலுக்கு போகணும். பரமக்குடி பக்கத்தில் நயினார் கோயில் இருக்கு பாருங்க. நயினார் கோயிலுக்கு சென்று நாகநாத சுவாமியை வழிபடணும். அப்படி நாகநாத சுவாமியை வழிபடுகிற போது இவருக்கு வேலையில் இருக்கிற பிரச்சனை, குடும்ப வாழ்க்கை அமைவதில் இருக்கக்கூடிய பிரச்சனை, இந்த பிரச்சனைகள் விலகி இவருக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் ஏற்படும். எப்பப்போ டைம் கிடைக்குதோ பரமக்குடி பக்கத்தில் இருக்கக்கூடிய நயினார் கோயில் நாகநாத சுவாமியை சென்று வழிபட வழிபட எல்லா நன்மைகளும் இவருக்கு உருவாகும். வாழ்த்துக்கள்.
அவங்களோட என்ன ஓட்டம் எப்படி இருக்குன்றதே நீங்க கணிச்சு ஒரு பதில் சொல்லிட்டீங்க சார். மிக்க நன்றி. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், இது neram nalla neram, உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம் மேடம். என் பேர் சுமித்ரா, சென்னையிலேருந்து பேசுகிறேங்க மேடம்.
வணக்கம்மா. சரிம்மா, யாருக்கான கேள்வி?
என் பொண்ணுக்கான கேள்விங்க மேடம் இது.
பொண்ணோட பேர் சொல்லுங்க.
அவ பேர் பிரேமிகா.
ம், பிறந்த இல்ல பிறந்த தேதி சொல்லுங்க.
தனுசு ராசி. தனுசு ராசி.
பிறந்த தேதி, மாதம், வருடம் சொல்லுங்க.
பிறந்த தேதி 28/9/1998.
ம், 28/9/98.
ஆமாங்க மேடம்.
பிறந்த நேரம்மா?
மாலை வந்து 5:20.
மாலை 5:20.
ஆ
ராசி நட்சத்திரம் லக்னம் தெரிஞ்சா ஒரு முறை சொல்லிடுங்க.
ஆ தனுசு ராசி, மூல நட்சத்திரம், கும்ப லக்னம் மேடம்.
ம், சரிம்மா. உங்களுடைய கேள்வி என்னம்மா?
என் பொண்ணுக்கு வந்து சமீபத்தில் குழந்தை பிறந்ததுங்க மேடம்.
சரி.
அவளுக்கு வந்து கன்சீவ் ஆனதுலேருந்து உடம்பெல்லாம் இந்த வெண்புள்ளி மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு.
ம் ம்
அந்த சமயம் நாங்கள் ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல. குழந்தை பிறந்து இப்போ ஒரு வருஷம் ஆன பிறகு தான் இப்போ ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
அது என்ன, எதனால் அந்த மாதிரி வந்ததுன்னு எங்களுக்கு ஒன்றுமே புரியலைங்க மேடம். ஏன்னா நார்மலாக இருந்தவ இப்போ குழந்தை கன்சீவ் ஆனு பிறந்து இப்போ உடம்பெல்லாம் வந்திருக்கு. இப்போ ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்
அது தீர்வு உடம்பு குணமாயிடுமா
அன்பு
சரிம்மா.
என்ன எனக்கு ஒரே.
சகோதரி, உங்களுடைய கேள்வியை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் மகளை பற்றி நீங்கள் சொல்லக்கூடிய தகவல் எனக்கு புரியுதுமா.
ஆ.
அதாவது நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஜாதகம் இது இல்லை. உடம்பு முழுவதும் வெண்புள்ளிகள் இருந்தாலும், மிகப்பெரிய ஸ்கின் ப்ராப்ளம் வந்திருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கூட கவலைப்படக்கூடாது. இது தற்காலிகமானதுன்னு உங்கள் ஜாதகம் காட்டிடுச்சு. நீங்கள் தைரியமாக இருக்கலாம். இந்த ஜாதகம் எப்படின்னு பாருங்க. உங்கள் மகள் ஜாதகம் வந்து அவங்க பிறந்திருக்கிறது கும்பலக்கணம். அவங்களுடைய ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி, மூல நட்சத்திரம். இப்போ என்ன நடக்குது? சூரிய திசை நடக்குதுமா. அந்த சூரிய திசை நடக்குது பாருங்க. கண்ணியில சூரியன் உட்கார்ந்துருக்கிறாரு. சூரியன் புதன் சேர்க்கை. இப்போ கேதுவுடைய ஒரு டச்சில் போய்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையெல்லாம் வரும். வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வரைக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் தெரியும். மிகப்பெரிய பிரச்சனையா தெரியும். பயந்துக்கிட வேண்டிய அவசியம் இல்லை. ஏப்ரலுக்கு பிறகு மிகப்பெரிய அளவுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். ஏன் இப்படி வருதுன்னு கேட்டீங்க, சூரிய திசை, சூரிய பகவான் அஸ்த நட்சத்திரத்தில் இருக்காரு. உங்களுக்கு தெரியும், அஸ்த நட்சத்திரத்திலே பிறந்த தசரதன் எப்படி வந்து தன்னுடைய மகனை வந்து விட்டுட்டு வருத்தப்பட்டாரோ அதை போல ஒரு சூரிய திசைகளில் சிலருக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் வரும். இதுக்கு என்ன பண்ணணும்னா ராமபிரானை வழிபடணும். ஸ்ரீராம ஜெயத்தை எழுதிக்கிட்டே இருக்கணும். எழுத எழுத உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்கின் ப்ராப்ளம் குறையிறத கண்கூடாக நீங்க பார்க்கலாம். ஒரு முறை சங்கரன் கோயிலுக்கு போகணுமா? சங்கரன் கோயிலில் உப்பு மிளகு வாங்கி கோயிலில் செலுத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய புற்றுமனை வாங்கி வந்து உடம்பிலே அணிந்து இட்டு கொண்டு வாருங்கள். உங்க மகள்கிட்ட சொல்லுங்க, உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனை மறைஞ்சிரும், நல்லா இருப்பாங்க, பயப்படாதீங்க, நிம்மதியா இருங்க.
சார், இப்போ ஒரு கேள்வி. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு வாய்தா வாய்தான்னு போயிட்டே இருக்கு. ரொம்ப வருஷமா கோர்ட்டும் வீட்டுக்கும் நாங்கள் அலைஞ்சிக்கிட்டே இருக்கோம். இதுக்கு என்னதான் தீர்வு? இதுலேருந்து வந்து வெளியே வர்றதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
அம்மா, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் கந்தன் இருக்க கலங்கிட வேண்டாம். நீங்க என்ன பண்ணணும்? மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கு, எதிரிகளால் பிரச்சனை இருக்கு, சத்ருக்கள் அதிகமாக ஆயிட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான். சத்ரு சம்ஹார திரிசதியை படிக்கணும். உங்களுக்கு உள்ள எதிரிகள் எல்லாம் விலகி போவார்கள். முருகன் அருளாலே உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்படும். அதனால அனுதினமும் நீங்க உட்கார்ந்து அந்த முருகன் சம்பந்தப்பட்ட ஸ்லோகம் தினந்தோறும் கந்த சஷ்டி கவசம் படிச்சு பாருங்க. இந்த கோர்ட்டு கேஸ் பிரச்சனையிலிருந்து விடுபடுறதை பார்க்கலாம். திருச்செந்தூர் சென்று முருகனை வழிபட்டு பாருங்கள், உங்கள் பிரச்சனைகள் விலகுவதை பார்க்கலாம். அறுபடை வீட்டுக்கும் ஒரு தடவை போயிட்டு வாங்க. சத்ரு சம்ஹார திரிசதியை படிங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, உங்கள் மேல நீங்க நியாயமா நீங்க இருக்கீங்க, ஆனா தப்பா உங்க மேல ஒரு பிரச்சனை இருக்குன்னா அப்போ இந்த முருகனை வழிபடுகிற போது உங்க பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதை கண்கூடா நீங்க பார்க்கலாம்.
நன்றி சார். அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், neram nalla neram. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து நகுலன்.
ஓகே சார், யாருக்காக கேட்குறீங்க?
எனக்காக தான் கேட்குறேன்.
உங்களுடைய பிறந்த தேதி சொல்லுங்க, மாதம் வருடம் சொல்லுங்க.
பிறந்த தேதி வந்து 24/12/1985.
24. ஓகே, 12/85. பிறந்த நேரம் சொல்லுங்க சார்.
1985. மாலை 6:15.
6:15 மாலை. ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமா?
ஆமாம் ஆமாம். ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம், தனுசு லக்கணம்.
ஓகே சார், உங்களுடைய கேள்வி என்ன?
நம்ம பிஸ்னஸ் பண்ணுற பிஸ்னஸ் எல்லாமே வந்து நம்மளால் இப்போ ஒரு ஏகப்பட்ட லாஸு. நம்ம நேரமா இல்லை எப்படி இருக்குது, என்ன ஏது, நம்ம அடுத்து என்ன பண்ணலாம்? நம்மளால் அடுத்து வீட்டில் எல்லா சைடும் கொஞ்சம் குழப்பமா இருக்குது.
நிச்சயமா. ம் ம் கவலைப்படாதீங்க சார்.
அன்பு நண்பருக்கு வணக்கம். அதாவது பிஸ்னஸ் பண்ணும்போது அந்த என்ன மாதிரி அமைப்புகள் இருக்கணுங்கிறலாம் நிகழ்ச்சியில் நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அந்த வாசல் எப்படி அமைப்பு கொண்டு வரணும் எல்லாம் பல நிகழ்ச்சிகள் பேசியிருக்கோம். இப்போ உங்களுடைய இதில் வந்து இந்த பிஸ்னஸ் தடைகள் விலகுவது வந்து ஒரு உங்களுக்கு இப்போ கர்மச்சனின்னு நேரம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 2 ஆண்டுகள் ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது இவருக்கு அப்படின்னு தான் ஜாதகத்தில் காட்டுது. 2 ஆண்டுகள் பொறுத்திருக்கிற போது மெல்ல மெல்ல மாற்றம் வந்துடும். இதற்கு என்ன செய்யலாம் அப்படின்னா வீரராகவ பெருமாளை நீங்கள் சென்று தரிசனம் செய்யணும். வீரராகவ பெருமாள் திருவள்ளூர் போய் அவரை நீங்கள் வழிபடுகிற போது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் மற்ற பிரச்சனைகளை நிவர்த்தியாகி பிஸ்னஸ்ல மெல்ல மெல்ல மாற்றம் வர துவங்கும். செய்து பாருங்க, வெற்றி காணுங்க.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. சார், இன்னைக்கு neram nalla neramல வழக்கம் போல ஜாதகம் சார்ந்த, jothidam சார்ந்த, ஆன்மீகம் சார்ந்த எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. எளிமையான வழிபாட்டு முறைகள், பரிகாரங்கள் சொன்னீங்க. ரொம்ப உபயோகமா இருந்தது. மிக்க நன்றி சார்.
ரொம்ப நன்றிமா. இந்த நிகழ்ச்சியில பொதுமக்கள் வந்து அவங்களுடைய எவ்வளவோ கஷ்டங்களை சொல்லி கேட்குறாங்க, நம்ம பதில் சொல்கிறோம். நிறைய நேயர்கள் எங்களுக்கு கிடைக்கலையே, வாய்ப்பு கிடைக்கலையேங்கிறாங்க. நீங்கள் நேரடியாகவும் எங்களை சந்திக்கலாம். ஜோதிட ஆலோசனை பெற எங்களிடம் விரும்பினால் சென்னையில் டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆஃபீஸ் ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் நேரில் எங்களை சந்திக்கலாம். முறைப்படியான முன்னனுமதி பெற்று எங்களை சந்திக்கலாம். நீங்கள் தொடர்பு கொள்கிற போது எங்கள் ஆஃபீஸில் எங்கேஜாக இருந்தாங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய பெயர், தற்போது நீங்கள் வசிக்கக்கூடிய ஊரின் பெயரை குறிப்பிட்டு அப்பாயின்மெண்ட் வேணுங்கிறங்க, எங்கள் ஆஃபீஸ்லேருந்து உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. உங்களுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.